அனைவருக்கும் அன்பான வணக்கம். சால்ட் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் இணைந்து பயணிக்கும் திரு அவை பற்றிய இரண்டாவது வீடியோவை உங்களுக்கு தருவதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய இரண்டாவது பண்பு என்னவென்றால், திருத்தந்தை பிரான்சிஸ் ஆயர்கள் மாமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு இவற்றினுடைய அடிப்படை என்று கூறுகின்ற ஒன்றிப்பு, பங்கேற்பு, நற்செய்தி அறிவிப்பு, அதாவது communionparticipationmission. இதை தமிழிலே நாம் ஒரு தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் ஒன்றிப்பு உறவு, சமத்துவ பங்கேற்பு, வெறும் பங்கேற்பு அல்ல, சமத்துவ பங்கேற்பு, நற்செய்தி அறிவிப்பு அல்ல, நற்செய்தி ஆதல், நற்செய்தியாகவே உரு மாறுதல். எனவே ஒன்றிப்பு உறவு, சமத்துவ பங்கேற்பு, நற்செய்தி அறிவிப்பு என்கின்ற மூன்று அடிப்படைகள். இவைதான் இரண்டாவது பண்பு. இந்த மூன்று அடிப்படைகளும் எல்லா மட்டங்களிலும் எல்லா குழுக்களிலும் இருக்க வேண்டும் என்று திருத்தந்தை விரும்புகின்றார். இந்த மூன்று அடிப்படைகளை பற்றி நாம் ஒரு தெளிவை கொண்டு வருவோம். அதனுடைய அர்த்தம் என்ன, பொருள் என்ன, அதன் பிறகு எப்படி இது ஒவ்வொரு மட்டங்களிலும் செயல்பட வேண்டும் என்பதை பற்றி நாம் பார்ப்போம். முதலிலே ஒன்றிப்பு உறவு. அதாவது இயேசு தன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்கள் பெண்கள் எல்லோரும் இணைந்த ஒரு அன்பு சமூகமாக, அன்பு குடும்பமாக அவர் பணியாற்றினார், வாழ்ந்தார் என்பதை பார்க்கின்றோம். இது எதிலிருந்து வருகின்றது என்றால், இறைவனை அப்பா தந்தா என்று அவர் அனுபவித்தாரே. அப்ப இறைவன் அப்பா என்றால் நாம் எல்லோருமே சகோதர சகோதரிகள். அதிலே ஒரு ஒரு குடும்ப உறவு, ஒரு ஒன்றிப்பு உறவு ஒன்று உருவாகுது பாருங்கள். இதைத்தான் அடிப்படையாக இயேசு அனுபவித்தார். அதை மக்களுக்கும் மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்தார். இந்த உறவு என்பது வந்து ஒரு உயிராற்றல் உள்ள ஒரு உறவு, சாதாரண உறவு அல்ல, உயிராற்றல் உள்ள உறவு. எனவேதான் அவர் அதை உருவகப்படுத்தினார். யோவான் பதினைந்து பதினைந்திலே நாம் பார்க்கின்றோம், நான் திராட்சை செடி, நீங்கள் அதன் கிளைகள். அப்படி என்றால் அர்த்தம் என்ன? அந்த செடியும் அந்த கிளைகளும் ஒரே உயிரிலே பங்கேற்கின்றன.
எனவே இது ஒரு உயிரார்ந்த உறவு, சாதாரண உறவு அல்ல. அதாவது ஒரு ஒரு சாக்கிலே வந்து நாம் உருளைக்கிழங்கையோ அல்லது உள்ளியோ நாம் வந்து கட்டி போட்டால் எல்லாம் சேர்ந்து இருக்கும், ஆனால் அங்கே உறவு இல்லை. ஆனால் திராட்சை கொடியும் கிளைகளும் ஒரு உயிரார்ந்த உறவு கொண்டிருக்கின்றன. பவுல் இதை என்ன சொல்வார் என்றால், ஒரு உடலாகவும் தலையாகவும் அவர் உருவகப்படுத்துவார். இயேசு தலை என்றால் நாம் அதனுடைய உடல்கள். அப்போ ஒரு தலைக்கும் உடலுக்கும் உள்ள உறவு என்ன பாருங்கள், ஒரே உயிர். அந்த ஒரே உயிரை அவை கொண்டிருக்கின்றன. எனவே இந்த உயிர் என்பது இந்த ஒரு உயிராற்றலுள்ள ஒரு உறவு என்று சொன்னால், ஒரு உறுப்பு துன்புற்றால் எல்லா உறுப்புகளும் துன்புறும். அதுதான் நம்முடைய உடலிலே நாம் பார்க்கின்றோம். கையிலே ஒரு விரலிலே ஒரு காயம் ஏற்பட்டால் உடனே உடல் முழு ஐயோ என்று உடல் முழு பதறுகின்றது. இதுதான் ஒரு உள்ளார்ந்த ஒன்றிப்பு உறவினுடைய வெளிப்பாடு. எனவே இதை போல ஒரு உறுப்பு ஒரு உறுப்பு பெருமை பெற்றால் உடல் முழுவதும் பெருமை பெறும், ஒரு உறுப்பு துன்புற்றால் உடல் முழுவதும் துன்புறும். அப்ப இந்த உருவகத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒன்றிப்பு உறவு என்றால் அதுதான். அப்போ திரு அவையிலும் இதை போல் யாருமே ஒதுக்கப்பட்டவர்களோ ஒதுங்கி இருக்கின்றவர்களோ கவனத்தில் கொள்ளப்படாதவர்களோ என்று யாருமே இருக்கக்கூடாது. பசித்தவர்கள் எல்லாம் இருக்கின்றவர்கள் என்கின்ற பேதம் இருக்கக்கூடாது. ஒருவருக்கு ஒரு கஷ்டம் என்றால் அதை அந்த குழு முழுவதும் சேர்ந்து இது எனக்கு ஏற்படுகின்ற ஒரு துன்பம், எனக்கு ஏற்படுகின்ற ஒரு கஷ்டம் என்று உணர்ந்து அவர்கள் வந்து அந்த துன்பத்தை துடைக்க முன்வர வேண்டும். இதுதான் ஒன்றிப்பு உறவு. ஆனால் என்ன ஆனது என்றால், பவுல் காலத்திலே வந்து என்ன ஆனது, இந்த ஒன்றிப்பு உறவு சிதைந்தது. அவர்களுக்குள் ஒன்றிப்பு உறவு இல்லை. ஒருவருக்கொருவர் ஒரு போட்டி, பொறாமை, பகைமை இருந்தது. எனவே அவர் சொன்னார், இந்த ஒரு மனநிலையோடு நீங்கள் நற்கருணை விருந்திலே பங்கெடுப்பது வந்து அர்த்தமற்றது, அது இறைவனுடைய விருந்து, திருவிருந்து அல்ல என்று ஒன்று கொரிந்தியர் பதினொன்று இருபதிலே அவர் சொல்லுகின்றார். அது இன்றைய காலகட்டத்திற்கு எவ்வளவு பொருந்தும். இன்று நாம் திருப்பலியிலே நற்கருணையிலே பங்கெடுக்கின்றோம், ஆனால் நமக்குள் ஒரு ஒன்றிப்பு உறவு இல்லை. எனவே இந்த ஒன்றிப்பு உறவு என்பது அடிப்படையானது என்று அவர் சொல்லுகிறார். இந்த ஒன்றிப்பு உறவு இருந்தால்தான் அடுத்த ரெண்டு விஷயங்களும் வரும். எது? சமத்துவ பங்கேற்பும் நற்செய்தி ஆதலும் அதிலிருந்து ஒன்றாக புறப்பட்டு வரும். எனவே எல்லாவற்றிற்கும் அடிப்படையாக இருக்க வேண்டியது இந்த ஒன்றிப்பு உறவு. திரு அவையிலும் பங்கு மாமன்றம், கலந்துரையாடல் எல்லாவற்றிலும் இந்த ஒன்றிப்பு உறவு உருவாக்க வேண்டும். எனவேதான் திருத்தந்தை என்ன சொல்லுகின்றார் என்றால், இந்த ஆயர் மாமன்ற கலந்துரையாடல் இருந்தது, இணைந்து பயணிக்கும் திருஅவை கலந்துரையாடல், பங்களவில், கண்ட அளவில், பிறகு உலக அளவில், இவை எல்லாவற்றிலும் அந்த நெறிய ஆளுகை செய்கின்ற ஒரு வழிகாட்டி இருக்கின்றாரே, அவர் ரொம்ப முக்கியம். ஏன் முக்கியம் என்றால், இந்த ஒன்றிப்பு உறவை கொண்டு வருவது அவருடைய வேலை. எனவே ஒரு குழுவில் இருக்கின்ற அந்த நெறியாளர், வழிகாட்டி என்பவர் இதில் முக்கியம். இதை பற்றி நாம் பின்னால் பார்ப்போம். எனவே ஒன்றிப்பு உறவு என்பது அடிப்படையான ஒன்று. இரண்டாவது, சமத்துவ பங்கேற்பு. ஆதிகால திரு அவையிலே ஆண்களுக்கு இணையாக பணியாற்ற இயேசு சில பெண்களையும் உடன் வைத்திருந்தார் என்று நாம் பார்க்கின்றோம். இது அவருடைய ஒரு புரட்சியான ஒரு செயல்பாடு. மேலும் தூய ஆவியார் அவர்களுக்கென்று தனித்தனி வரங்கள் கொடுத்திருந்தார். ஆவி ஒன்று, வரங்கள் பல. எனவே ஒவ்வொருவரும் அவர்களுடைய திறமைக்கேற்ப, அவர்களுடைய வரத்திற்கேற்ப அவர்கள் பணி செய்தார்கள், பங்காற்றினார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். இதில் ஆண்கள் பெண்கள் என்ற பேதம் இல்லை. அவரவர் திறமை, அந்த திறமைக்கேற்ப அவர்கள் சமமாக தங்களுடைய பணிகளை பங்கு போட்டுக் கொண்டார்கள், பகிர்ந்து கொண்டார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். ஆனால் என்ன நடந்தது என்றால், பிற்காலத்திலே ரோமை பேரரசருடைய அந்த படி அமைப்பு, அந்த கோபுரம் என்று சொல்லுகிறோம் இல்ல, இந்த கோபுர அமைப்பு எங்கிருந்து நமக்கு வந்தது? ரோமை பேரரசனுடைய அமைப்பு. கிறிஸ்தவ ரோமை பேரரசனுடைய ஒரு மதமாக மாறிய போது அந்த அமைப்பு முறை நமக்குள் வந்து விட்டது. அவ்வளவுதான், திருஅவையிலும் வந்து விட்டது. எனவே ரோமை பேரரசனுடைய படி அமைப்பு, பிறகு பதிலாள் முறை, எல்லாவற்றுக்கும் திரு திருத்தந்தை தான் மேல் இருக்கிறார், அவருடைய பதிலாக ஆயர் இருக்கிறார், அவருடைய பதிலாக குருக்கள் இருக்கின்றார்கள் என்று இந்த பதிலாள் அமைப்பு இருக்கிறதே, இதுவும் இவை எல்லாமே என்ன எதை உருவாக்கி விட்டது என்றால், அங்கு ஒரு திருநிலையினர் இருக்கின்றார்கள், ஒரு அதிகார வர்க்கம் இருக்கின்றார்கள், இங்கு பொதுநிலையினர் இருக்கின்றார்கள் என்று திரு அவையிலே திருநிலையினர் பொதுநிலையினர் என்ற ஒரு பாகுபாட்டை உருவாக்கிவிட்டது. ஒரு சமத்துவம் அற்று போய்விட்டது. எல்லோரும் சமமாக இருந்து ஆதிகால திரு அவையிலே ஆண் என்றாலும் பெண் என்றாலும் தலைவன் என்றாலும் சிறியவன் என்றாலும் பெரியவர் என்றாலும் எல்லோரும் சமமாக இருந்து ஒருவர் வழிகாட்டி எல்லோரையும் அரவணைத்து சென்ற ஒரு பாங்கு போய் தலைவர், இவர்களெல்லாம் கீழே இருக்கின்றவர்கள் என்ற ஒரு படி அமைப்பு திரு அவையிலே உருவாகிவிட்டது. இதனுடைய விளைவுதான் திருநிலையினர் பொதுநிலையினர் என்ற பிளவு. இந்த பிளவு ஏற்பட்ட பிறகு திருநிலையினர் என்றால் அவர்கள் ஒதுங்கி இருந்து நாங்கள் சொல்வதை நீங்கள் கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலை ஆனது. பொதுநிலையினர். திருநிலையினர் என்றால் நாங்கள் ஆள பிறந்தவர்கள், இறைவனால் அபிஷேகம் செய்யப்பட்டவர்கள், எங்களுக்குத்தான் இறைவன் அதிகாரத்தை தந்திருக்கின்றார் என்கின்ற ஒரு நிலை திருநிலையினர் ஏற்றுக்கொண்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு பிளவு. எனவே அங்கு ஒரு சமத்துவ பங்கேற்பு இல்லை. இந்த திருநிலையினர் பொதுநிலையினர் என்ற அமைப்பு முற்றிலும் மாற வேண்டும். இதுதான் சமத்துவ பங்கேற்பு. இது கடினம். குறிப்பாக குருக்களுக்கு, திருநிலையினருக்கு அதை விட்டு கொடுத்து பொதுநிலையினரை சமமாக ஏற்றுக்கொள்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. இதைத்தான் இந்த கலந்துரையாடலிலே அனுபவபூர்வமாக நானும் அனுபவித்தேன். குருக்கள் பலர் வந்து எதிர்க்கிறார்கள், ஏன் இந்த ஒரு மாற்றம், எல்லாம் நன்றாகத்தானே போய்கொண்டிருக்கிறது, பொதுநிலையினரிடம் எல்லாவற்றையும் கொடுத்து விட்டால் அங்கே ஒரே குழப்பமும் கூச்சலும் தான் வரும் என்றெல்லாம் பேசத் தொடங்கினார்கள். பலருக்கு இதில் ஆர்வம் இல்லை, ஆர்வம் காட்டவில்லை. ஏனென்றால் தங்களுடைய அதிகாரமும் தங்களுடைய அந்தஸ்து எல்லாமே அடிபட்டு போகும் என்று அவர்கள் நினைத்தார். ஆனால் இயேசு விரும்பியதோ திருத்தந்தை என்று விரும்புவதோ சமத்துவ பங்கேற்பு. எனவே இந்த சமத்துவ பங்கேற்பில் ஏழைகள், இளைஞர்கள், பெண்கள், தாழ்த்தப்பட்டோர், சிறுபான்மையினர் எல்லோருடைய குரல்களும் ஆட்சி மன்றத்தில் வர வேண்டும். அவர்களுக்கும் பொறுப்புகள் கொடுக்கப்பட வேண்டும். அவர்களும் சமமாக நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் இந்த சமத்துவ பங்கேற்பும் இந்த ஒன்றிப்பு உறவும் எல்லா மட்டங்களிலும் நடைபெற வேண்டும் என்று நான் கூறினேன். எல்லா அமைப்புகளும், ஒரு பங்கு அமைப்பு என்றாலும் சரி, பங்கிலே இருக்கக்கூடிய அன்பியம் என்றாலும் சரி, பங்கு பேரவை என்றாலும் சரி, எல்லா பக்த சபைகள் என்றாலும் சரி, இயக்கங்கள் என்றாலும் சரி, எல்லாவற்றிலும் ஒரு சமத்துவ பங்கேற்பு இருக்க வேண்டும். ஒரு சிலர் தான் எப்போதும் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்க வேண்டிய ஒரு நிலை என்பது இருக்கக்கூடாது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். மூன்றாவதாக நாம் பார்ப்பது நற்செய்தி ஆதல். அதாவது ஒன்றிப்பு உறவு எப்படிப்பட்ட உறவு என்று நான் கூறினேன், சமத்துவ பங்கேற்பு எப்படி என்று நான் கூறினேன். இவை இரண்டும் இருந்தால் நாமே ஒரு நற்செய்தியாக மாறிவிடுவோம். அதன் பிறகு பைபிளை தூக்கி கொண்டு இயேசு கிறிஸ்து அல்லேலூயா என்று சொல்ல வேண்டிய தேவையில்லை. உனக்குள் உன்னோடு இருக்கின்றவர்களோடு நீ ஒரு ஒன்றிப்பு உறவை உருவாக்கினால் எல்லோரோடும் சமமாக பணிகளை நீ பகிர்ந்து கொண்டால் இதுவல்லவோ கிறிஸ்தவம். பிறர் உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து, ஆ, இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று நம்மை பார்த்து வருவார்கள். நீங்கள் போய் வாரியா வாரியா என்று எல்லோரிடம் கேட்க வேண்டிய தேவையில்லை, நற்செய்தி அறிவிக்க வேண்டிய தேவையில்லை. நாமே நற்செய்தி ஆக வேண்டும். அதுதான் மூன்றாவது. எனவே நற்செய்தி அறிவித்தல் என்கின்ற செயல் அல்ல, அது நற்செய்தி ஆக நாம் மாற வேண்டும் என்பதுதான் அதனுடைய அர்த்தம், பொருள். அப்படி என்று சொல்லும் போது இந்த உலகை ஒரு இறையாட்சி சமூகமாக நாம் உருமாற்ற வேண்டும். இந்த உலகத்தில் இறங்கி அதில் காலத்தின் அறிகுறிகளை கண்ணோக்கி, அந்த காலத்தின் அறிகுறிகள் என்றால் பல்வேறு பிரச்சனைகள், இன்று நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், இவற்றின் மூலமாக தூய ஆவியார் நமக்கு என்ன சொல்லுகின்றார்? நீ கண்ணை மூடிக்கொண்டு இரு, உன்னுடைய மனைவி, மக்கள், உன்னுடைய வீடு, உன்னுடைய சுகம், இவற்றை மட்டும் பார்த்து கொண்டு இரு என்று சொல்லுகின்றாரா? இன்று உலகிலே நடக்கக்கூடிய பிரச்சனைகள், நம்முடைய இந்தியாவிலே விவசாயிகளுடைய போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது, நம்முடைய அரசியல் சூழல் எங்கெல்லாமோ போய்கொண்டிருக்கின்றது. இதை கண்டும் காணாமல் நாம் இருக்கக்கூடாது. மாறாக இவற்றின் ஊடாக தூய ஆவியார் நமக்கு என்ன சொல்லுகின்றார், நீ என்ன செய்ய வேண்டும் என்று அவர் சொல்லுகின்றார் என்பதை தேர்ந்து தெளிந்து நாம் அவற்றில் ஈடுபடும் போது நாம் நற்செய்தியாகவே மாறிவிடுவோம். இந்த சமூகத்திற்கு ஒரு நற்செய்தியாக மாறுகிறோம். இந்த சமூகத்திலே இறையாட்சி சமூகத்தை கொண்டு வருவதற்கு ஒரு கருவியாக நாம் மாறிவிடுகின்றோம். இதைத்தான் நாம் இன்று செய்ய வேண்டும். எனவே இந்த ஒன்றிப்பு உறவு, சமத்துவ பங்கேற்பு, நற்செய்தி ஆதல் என்கின்ற இந்த மூன்றும் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருந்தும் ஆரம்பிக்க வேண்டும் என்று திருத்தந்தை சொல்லுகின்றார். ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு ஒன்றிப்பு உறவு ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். அந்த குடும்பத்தில் கணவன், மனைவி, பிள்ளைகள் அல்லது பெரியவர்கள் இருந்தால் அவர்கள், இவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு ஒன்றிப்பு உறவு இருக்கின்றதா? அல்லது சேர்ந்து இருக்கின்றார்கள், ஆனால் அவர்களுக்குள்ளே ஒரு உறவு இல்லாத ஒரு சூழல் இருக்கின்றதா? ஒருவரை ஒருவர் ஒரு அன்பாக பார்க்கின்றார்களா? அதாவது ஒரு உடல், உடலுடைய உறுப்புகள், ஒரு உறுப்புக்கு ஒரு ஒரு கஷ்டம் என்றால் எப்படி மற்ற உறுப்புகள் எல்லாம் பதபதைக்குதோ அதை போன்று குடும்பத்திலே ஒருவருக்கு ஒரு கஷ்டம் என்றால் எல்லோரும் சேர்ந்து துன்புறுகின்றார்களா? ஒருவருக்கு ஒரு நல்லது என்றால் எல்லோரும் சேர்ந்து மகிழ்வுறுகின்றார். அதான் ஒன்றிப்பு உறவு. இந்த ஒன்றிப்பு உறவை குடும்பத்திற்குள் உருவாக்க வேண்டும். அந்த குடும்பத்தை சுற்றி இருக்கின்ற மற்றவர்களோடு நாம் கொண்டு வர வேண்டும் என்று திருத்தந்தை சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, அந்த குடும்பத்திலே ஒரு சமத்துவ பங்கேற்பு வர வேண்டும். எல்லோரும் சமமாக பணிகளை ஏற்று பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
பெண்களுக்கென்றால் எல்லா பணிகளும் பெண்களுக்கு என்று ஒதுக்கிவிட்டு ஆண்கள் சுகமாக இருக்கக்கூடிய ஒரு பழங்கால அணுகுமுறையெல்லாம் தகர்க்க வேண்டும். எல்லோரும் பணியை சமமாக பகிர்ந்து கொள்வோம். குழந்தைகளுக்கும் பணிகளை பிரித்து கொடுத்து அவர்களும் ஒவ்வொரு அவர்களால் எது இயலுமோ அவர்களுடைய திறமைக்கேற்றபடி பணிகள் பகிர்ந்து அளித்து எல்லோரும் இணைந்து பணியாற்ற வேண்டும், சமத்துவமாக பங்கேற்க வேண்டும். இது குடும்பத்திலே நடக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். குடும்பத்தில் இந்த ஒன்றிப்பு உறவு, இந்த சமத்துவ பங்கேற்பும் ஏற்படும் பொழுது என்ன நடக்கும்? அவர்களுடைய வாழ்க்கையை மற்றவர்கள் பார்ப்பார்கள். அந்த குடும்பத்தை பாரு, அவங்க கணவன் மனைவிக்குள்ள இவ்வளவு ஒற்றுமையாக இருக்கிறாங்க, பெற்றோர் பிள்ளைகள் எவ்வளவு ஒற்றுமையா இருக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி ஈடு கொடுத்து ஒத்துழைப்பு வாழ்கிறார்கள் என்பது அவர்களுக்கு ஒரு நற்செய்தி. எப்படி நீங்கள் உங்களுடைய பணியை உங்களுக்குள்ளே பகிர்ந்து கொள்ளுகின்றீர்கள், உங்களுடைய பணி போக இந்த சமூகத்திற்காக என்ன பங்களிப்பு செய்கின்றீர்கள், பெற்றோரும் குழந்தைகள் எல்லாம் இதை பார்த்து மற்றவர்கள் நற்செய்தியை வாசிக்கின்றார்கள். உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு நற்செய்தியை கற்றுக்கொள்வார்கள். சமூகத்தில் நீங்கள் எப்படி ஈடுபடுகின்றீர்கள் என்பதை பார்த்து அது ஒரு நற்செய்தியாக மாறும். எனவே குடும்பத்திலே ஒற்றுமை, ஒன்றிப்பு உறவு, சமத்துவ பங்கேற்பு நற்செய்தியாகும். இதே மூன்றும் ஒரு பங்கிலும் நடைபெற வேண்டும். ஒரு பங்கிலே ஒரு பங்கு பணியாளர் என்கின்ற ஒருங்கிணைப்பாளர் குடும்பத்தில் ஒரு அந்த பங்கு என்கின்ற குடும்பத்திலே ஒரு ஒன்றிப்பு உறவை உருவாக்க வேண்டும். அந்த பங்கிலே ஒரு சமத்துவ பங்கேற்பு வர வேண்டும். அது பங்கு பேரவை என்றாலும் சரி, எல்லா அமைப்புகளிலும் வந்து எல்லோருக்கும் சமமான பங்கேற்பு. ஆதிக்கம் ஜாதியை சார்ந்தவர்கள் அந்த சாதியை சார்ந்தவர்கள் என்று அல்ல, சாதி அல்ல, திறமைகளுக்கேற்ப அவர்களுக்கு பணிகள் கொடுக்கப்பட வேண்டும், சமமாக பங்கேற்பு. இப்படி நாம் வாழும்போது அந்த பங்கு ஒரு எடுத்துக்காட்டான பங்கு என்று சொல்வோமே. இதை பார்த்து மற்றவர்கள் நற்செய்தியை வாசித்து அறிந்து கொள்வார்கள். நீங்கள் பைபிளை கொடுத்து யாருக்கும் சொல்ல வேண்டிய தேவையில்லை. உங்களை சுற்றி இருக்கின்ற மற்ற மதத்தில் உள்ளவர்களும் நம்பிக்கை இல்லாதவர்களும் உங்களை பார்த்து, ஓ, இதுதான் கிறிஸ்தவமா, இதுதான் நற்செய்தியா, இதுதான் கடவுளுடைய வார்த்தையா என்று அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். எனவே ஒன்றிப்பு உறவு, சமத்துவ பங்கேற்பு, நற்செய்தி ஆதல் என்பது இணைந்து பயணிக்கும் திரு அவையினுடைய அடிப்படை அஸ்திவாரம் என்று சொல்லலாம். சரி நண்பர்களே, அடுத்து மூன்றாவது பண்பை பற்றி அடுத்த வீடியோவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.